எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். மகா பெரியவாளை பற்றி நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சரியா? அதாவது மகா பெரியவா எத்தனையோ பேரை புரிஞ்சுக்கிண்டு அவளுக்கு ஏற்ற மாதிரி அவளுக்கு என்ன நல்ல காரியம் நடக்கணும், அவளுக்கு என்ன பிரச்சனை வரும், அது எல்லாத்தையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் அவள்கிட்டயே. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரொம்ப அவாத்தில் தன் பொண்ணுக்கு பெரியவள் ஆகிட்டா, அவளுக்கு கல்யாண காரியம் பார்க்கணும். பட் அவளுக்கு வந்து வைதீகத்தில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காசு வந்துன்னு இருக்கு. இந்த காலம் மாதிரி வைதீகத்தில் ரொம்ப எப்பப்பெல்லாம் கொடுக்க மாட்டாளே, ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பா. அரிசி பருப்பு அந்த மாதிரி தான் ஏதாவது கொடுப்பா. காசு இருந்தால் கொஞ்சம் கொடுப்பா. அவள் அந்த மாதிரி நிறைய சண்டை போட்டு அவள்லாம் வாங்க மாட்டா, கொடுக்கறத வாங்கிட்டு போயிடுவா அந்த காலத்தில். அப்போ வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். அவ அம்மா அப்பாவுக்கும் அந்த குழந்தைய வச்சு நிறைய பொன் குழந்தைய வச்சு சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பெரியவளை போயிட்டா நீங்கள் ஒன்றுமே பார்த்துக்க மாட்டேங்கிறீள், நீங்கள் கொடுக்கறதுக்கு ஆற்றுக்கே போகிறோம். அந்த காலத்தில் பொண்கள்லாம் வேலைக்கும் போக மாட்டா இல்லையா, ஆற்றுக்கே போக மாட்டேங்கிறது. பொண்ணை வச்சுக்கொண்டு நான் கல்யாணம் பண்ண வேண்டாமா, நம்ம அவளுக்கு என்ன என்னைக்குன்ற கேள் அப்படின்னு டெய்லி சண்டை அவாத்தில். நிம்மதியான தூக்கமே இல்லை அவருக்கு. நாள் ஆக ஆக இப்படி போயின்னு இருக்கே நம்ம நிலமை, காசும் கிடைக்க மாட்டேங்கிறது. 10,000 ரூபாய் 8,000 ரூபாய்க்கு நான் எங்கே போவேன்? அந்த காலத்தெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னா குறைஞ்சது ஒரு 1000, 5, 2000, 3000 அந்த மாதிரி இருந்தாலே போதும், ஒரு கல்யாணமே முடிச்சிடலான்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் அது கூடி கிடைக்காம அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். சாப்பிட போகும்போது மாமி புலம்ப ஆரம்பிச்சிருவோம், நிம்மதியாக என்னை சாப்பிட விட்றேன்னு கெஞ்சுவார் அவர். ஏன்னா வேற அவன் வேலைக்கு போயிடுவார், அந்த நேரத்தில் மட்டும்தான் அவர் வருவார் சாப்பிட்றதுக்கு. அவள் காசு ஏதாவது கிடச்சதுன்னா அதை கொடுத்துட்டு 2 நாளைக்கு நான் நிம்மதியாக நான் மகாபெரிவா மடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நேராக அங்கே வந்துடுவார். 2 நாளைக்கு அங்கேயே இருந்து அவரை பார்த்துட்டு அங்கேயே தூங்கி விட்டு அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு 2 நாள் கழிஞ்சிட்டு தான் அவர் ஆற்றுக்கே போவார். ஸோ அந்த மாதிரி தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு ரொம்ப திரும்பி வரும்போது பணத்தோடு வாங்க, இல்லாட்டி நான் ரொம்ப கோச்சுப்பேன்னு திட்டி விட்டுறா மாமி, அவாத்து மாமி. அப்போ அவருக்கு ரொம்ப மனசு தாங்காதக்கு தான் அவர் போகிறார். போயிட்டு அங்கே தூங்கி போய்ட்றார். ஒரு நாளைக்கு மகாபெரிவாளை நன்னா தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு அவர் திட்டினதே ஓடிக்கிட்டு இருக்கு. காசு இருந்தால் வாங்கோ, இல்லாட்டி நான் ரொம்ப கோச்சுப்பேன், காசு இருந்தால் வாங்கோ, இல்லாட்டி அந்த வார்த்தையே ரொம்ப அவருக்கு உறுத்துக்கிட்டே இருக்கு. என்னை இப்படி கஷ்டப்பட வச்சுட்டியே, நான் யாருக்கும் துரோகமோ கெடுதலையோ ஒன்றுமே நான் நினைக்கலையே, எதுக்கு நீ என்னை இந்த பாடுபடுத்துறாய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தப்பட்டுக்கிண்டு தூங்கி போயிடுறார் அவர். அங்கேயே மடத்தில் படுத்துன்னு தூங்கிட்டு நாளைக்கு தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு அடுத்த நாளோ இல்லை ஒரு நாள் கூட இருந்துட்டு நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனையும் பெரியவாளையும் தரிசனம் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அவரை மடத்துலேயே படுத்துன்னு தூங்கி போயிடுறார். அப்போ வந்துட்டு அடுத்த நாள் கார்த்தால வரிசையாக எல்லாரும் நிற்கிறா. அந்த அதே மாதிரி நின்றுட்டு இருக்கும்பொழுது இவர் வரிசையில் வந்து நிற்கிறார். அப்போது பெரியவா என்ன சொல்கிறான்னா, பக்கத்தில் தன்னுடைய தொண்டரை கூப்பிட்டு ஒரு மூங்கில் தட்டு எடுத்துட்டு அதில் 2 வெத்தலை பாக்கும் 1 ரூபா காசையும் வச்சு கொண்டு வா அப்படிங்கிறார். அதே மாதிரி அவர் போயிட்டு அதை கொண்டு வந்து அங்கே வச்சுடுறார்.
முன்னாடி அதை வாழைப்பழம் வெத்தலை பாக்கு 1 ரூபா காசு அதை வச்சுடுறார் அவர். அவரை பார்க்க வரவா வந்துட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறார். குங்குமம் எல்லாமா கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அங்கே வரவா எல்லாருமே அந்த தட்டில் 10, 20, 30, 50, 100 அப்படி காசை போட்டு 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 போகிறார். அப்படி போய்க்கிட்டே இருக்கும் பொழுது இவரோட டேர்ன் வருது. இவர் அங்கே வரும் பொழுது அவர் வந்துட்டு அவருக்கு குங்கும பிரசாதத்தை கொடுத்துட்டு, இது நோக்கு தான், இதை நீயே எடுத்துக்கோ அப்படிங்கிறார் அவர்கிட்ட. அவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. நம்ம ஒன்றுமே இவர்கிட்ட பேசலை, நேற்றுக்கு இங்கே தான் இருந்தோம், நம்ம கல்யாணத்தை பற்றி ஒன்றுமே சொல்லலை, பொண்ணுக்கு காசு வேணும்னு கேட்கல, இவர் என்ன இப்படி சொல்கிறாருன்னு, என்ன நேற்றுக்கு ராத்திரி நான் தானே வந்து சொன்னேன் உங்ககிட்ட அப்படின்னு ஒன்று அவருக்கு அப்புறமா தான் ஞாபகம் வருது சொப்பனம். அன்னைக்கு ராத்திரி சொப்பனத்தில் வந்துட்டு எனக்கு ரொம்ப எதுக்குடா நீ இத்தனை கஷ்டப்படுறாய், காமாட்சியை நம்பி வந்துட்டா இல்லையா, நான் இருக்கேன், நோக்கு நான் உன் பொண்ணு கல்யாணம் நடத்தி வைக்கிறேன், நீ கவலைப்படாத இரு அப்படின்னு காமாட்சி அம்மனே வந்து சொல்கிற மாதிரி சொப்பனம் கண்டது அவருக்கு. அது அப்போ தான் ஞாபகம் வருது. நீ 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 எத்தனை காசு என்னைக்கிட்ட வந்தாயோ அந்த காசு இருக்குது, அதை எடுத்துகிட்டு போய் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், அவ்வளோதானே, நல்லா திவ்யமாக பண்ணு, நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுடுறார். ஸோ மகாபெரிவாளோட மகிமையே மகிமை.